தங்களை எவ்வளவு பலமான சமூக கட்டமைப்பாக மாற்றியமைக்க விரும்புகின்றார்கள் என்பதை சொல்வதற்காகவும், அதனை மக்களை ஒன்று திரட்டி செய்வதற்காகவும் இந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்த முன் வந்திருக்கின்றோம். யுத்தத்தோடு தொடர்ந்த பொருளாதார நெருக்கடிகள், பெருந்தொற்று, இவ்வாறு பல நெருக்கடிகள் எங்களுடைய துன்பங்களையும் எங்களுடைய அழிப்புகளையும் எங்களுடைய இழப்புகளையும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளன. நாங்கள் இன்னமும் பெரிய அளவில் வளர முடியாமல் இருக்கின்றோம். வாய்ப்புகள் மிக மட்டுப்பட்ட அளவிலேயே எங்களுக்கு கிடைக்கின்றன. எங்களுடைய பொருளாதார தொழிலாண்மை முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள எங்களுடைய வர்த்தக சமூகமும் உற்பத்தியாளர் சமூகமும் இன்னமும் மிகுந்த சவால்களை கொண்டிருக்கின்றன. அவற்றை வெறுமனே அவர்கள் தனியாட்களாக கையாண்டு வெற்றி கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கான வாய்ப்புகள் வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் அவர்களது வாய்ப்புகள் ஒரு இனத்துவத்தின் பேரால் இழக்கப்பட்டு போகின்றன. இத்தகைய நிலைமையில் நாங்கள் ஒரு தேசமாக, தேசம் என்பது நான்கு அம்சங்களை கொண்டது. ஒன்று மக்கள். மக்களை வளப்படுத்தாமல் வரும் படத்தை, தேசப்படத்தை கீறி வைத்துக்கொண்டு பேசுவதே இந்த அர்த்தமும் இல்லை. மக்கள் முதன்மையானவர்கள். இரண்டாவது, அந்த மக்கள் வாழ்கின்ற நிலம், நிலமும் நிலத்தோடு சார்ந்த இயற்கை வளங்களும் பொருளாதார வாய்ப்புகளும் இனி எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு முக்கியமானது. அவர்கள் எல்லாவற்றிலும் அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. மூன்றாவது, அவருடைய மாண்பு. மாண்பு என்பது அவருடைய பொருளாதார செழுமை, அவருடைய கலாச்சாரம், பண்பாடு, அவருடைய வாழ்வியல் எல்லாமே அவருடைய மாண்பு, அது சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களையும் கையாளக்கூடிய அளவில் அவர்களுக்கு ஒரு தன்னாட்சி உரிமை, தங்களை தாங்களே நிர்வகிக்கக்கூடிய, தங்களுக்காக தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு அரசியல் வடிவம் இருக்க வேண்டும். அதை மாநிலம் என்று சொல்லலாம். இந்த நான்கு விடயங்களையும் கொண்டதாக சமூகத்தை கட்டமைப்பதற்கு நாங்கள் மேல் மக்களை திரட்ட வேண்டும். நாங்கள் இப்பொழுது ஒரு வர்த்தக ரீதியான அரசியல் செய்கின்றோம். எங்களுக்குள் சிதறி போயிருக்கிறோம். நாங்கள் பல்வேறு நோக்கங்களுக்காக பல்வேறு கட்சிகளாக சிதறிப்போய், பல்வேறு குழுக்களாக சிதறிப்போய், பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து போய் நிற்கின்றோம். அதனால் எங்களுடைய இளைஞர்கள் வழிகாட்டப்படாமலே தடுமாறி போய் நிற்கின்றார்கள். பல்வேறு சமூக சீரழிவு காரணிகளால் இந்த மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இவற்றையெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய வகையில் தங்களை நிலைநிறுத்துவதற்கு எங்களுடைய அரசியல் கட்சிகளின் தலைவர்களோ அல்லது அரசியல் தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்களோ பெரிய பாரிய அளவில் இந்த பங்களிப்பையும் செய்ய முன்வரவில்லை. இத்தகைய நிலைமையில்தான் சமூகத்தில் இருக்கின்ற புத்திஜீவிகளும் இந்த அரசியல் கட்சிகளும் சேர்ந்து சமூகத்திற்காக ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தமிழ் சமூகத்தை ஒரு பலம் வாய்ந்த சமூகமாக, இறந்து கெஞ்சி ஏழைகளாக எதிரிகளாக வாழுகின்ற சமூகமாக இல்லாமல் பலம் வாய்ந்த சமூகமாக கட்டியெழுப்புவதற்கு, அது கல்வியிலும் பொருளாதார வாழ்க்கையிலும் ஜனநாயக உரிமைகளை பிரயோகிப்பதிலும் ஏனைய விடயங்களில் சுதந்திரம் கொண்டவர்களாக வாழ்வதிலும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுப்பதற்காக இந்த முறைமையை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். எனவே நாங்கள் இப்பொழுது ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அந்த கட்டமைப்புக்குள் எல்லோரும் இணைந்துள்ளோம். நோக்கம் தமிழ் மக்களை தேசமாக ஒன்று திரட்டி அவர்களை வலுவூட்டுவது, பலமூட்டுவது, அதன் மூலம் அவர்களை இலங்கையின் ஏனைய தேசிய இனங்களுக்கு குறையாத முறையில் பலமுள்ளவர்களாக நிலைநிறுந்து நிற்க செய்வது, அதன் மூலம் எங்களுடைய அரசியல் பேரம்பேசல் தகமையை ஏனைய இனங்களுக்கு சமமாக நாங்கள் தக்க வைத்துக் கொள்வது, கட்டி எழுப்பிக் கொள்வது. அதே வேளையில் நாங்கள் கடந்த 70 வருஷங்களாக நல்ல அனுபவத்தை கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒரு சிங்கள தலைவர் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வழிகிடுவார் என்றால் ஏனையவர்கள் அவரை பிடித்து இழுத்துவார்கள். அங்கு மாறி மாறி இந்த எதிர்கட்சிகளிலிருந்து ஒன்றை ஒன்று குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். 70 வருஷமாக எங்களுக்கு எதுவுமே நடக்கலை, அதுதான் முக்கியமான காரணம். எனவே நாங்கள் சிங்கள தலைவர்களை இவர் நல்லது, அவர் கூடாது, இவர் கெட்டிக்காரன், அவரால் செய்யலும் என்ற அந்த கணக்கில் நாங்கள் போட வேண்டாம். நாங்கள் எப்படி தமிழ் மக்கள் ஒன்றாக இருக்கின்றோம், ஒரு பக்கத்தில் ஒரு பலமான ஆட்களாக இருப்பது ஒன்று சிங்கள மக்களின் தலைவர்களையும் சொல்வோம், நீங்கள் எல்லோரும் ஒருமித்து வாருங்கள், இந்த இலங்கையின் தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் நேருக்கு நேராக இருந்து பேசுவோம், நீங்கள் எல்லோரும் ஒருமித்து வாருங்கள். நீங்கள் ஒரு ஆள் ஓமுண்டு வர மற்ற ஆள் காலில் பிடித்து இழுக்கிறது, மற்ற ஆள் சத்தியாகிரகம் செய்வது, மற்ற ஆள் ஒப்பந்தத்தை கிழித்தழுகிற வரையெல்லாம் வேண்டாம். களைச்சி போய்விட்டார். நாங்கள் மட்டுமில்லை, சிங்கள மக்கள் களைத்து போய்விட்டார்கள். எனவே சிங்கள தரப்பு இந்த அரசியல்வாதிகளை நீங்கள் உண்டா வர வேணும். தயவுசெய்து உங்களுக்குள்ளே நாங்கள் பிரிவினை வைக்கவில்லை. அவர் நல்லவர், இவர் கெட்டவர், அவரால் ஏழு இவரால் ஏழான்னு நாங்கள் சொல்ல வரவில்லை. எனவே நாங்கள் உங்களுக்கு புல்லடி போடையும் நாங்கள் வரவில்லை. நாங்கள் உங்களை புல்லடி போட்டு உங்களுக்கு ஆதரவளித்து உங்களுக்குள்ள பிரிவினை காட்ட. ஏன்னா நீங்கள் சொல்வீங்களா, இவைகள் அவரை போட்டவர் அவற்றை ஆள், இவருக்கு போட்ட இவற்றையான்னு சொல்லிங்க. நாங்கள் அந்த கணக்குக்கும் வரையில்லை. நாங்கள் எங்களுக்குள்ள நாங்களே ஒரு அடையாளமாக ஒரு புல்லடியை போட்டு வைக்கிறோம். சிங்கள தலைவர்களாக போட்டி முன்னிலையில் இருப்பவர்கள், அது ரணில் விக்ரமசிங்கா இருக்கலாம், சஜித் பிரேமதாசா இருக்கலாம், ரோகண அஜித் ஏகேடி அஜித் திசாநாயக்காவாக இருக்க அஜித்குமார் இருக்கலாம், அல்லது வேறு யாராக நாம இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர்கள் ஒன்றாக தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு முனையாக ஒரு குரலாக வர வேண்டும். என்னென்று தீர்க்கிறேன் அவர்கள் அதை குழப்பக்கூடாது. அதுதான் எங்களுடைய. அப்படி என்றால் நாங்கள் அவருக்குள்ள ஒற்றை இரட்டை பிடிக்க வேண்டாம், அவர்களுக்கு வாக்களிக்கிற பற்றி தீர்மானிக்க வேண்டாம், அவர்களை விடுவோம், நீங்கள் ஒன்றாக ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்கள். நாங்கள் எங்களுக்குள்ள கட்சி பேதமின்றி இந்த ஆளையால் மாறி மாறி அவர் நல்ல இவர் நல்ல எங்களுக்குள்ள பார்க்காமல் இதை ஒரு குறியீடாக வைத்தோம். தெரியும் எங்களுக்கு அரியநேத்திரன் வெல்ல போவதில்லை, ஆனால் அதன் மூலம் நாங்கள் மக்கள் ஒன்றாக திரளப் போகின்றோம். அதுதான் எங்களுக்கு தேவையானது. செப்டம்பர் 21ஆம் தேதியோட தேர்தல் முடியும் போது நாங்கள் திரண்டு நிற்போம். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா முக்கியம். அது வெறுமனே அரசியல் கோஷம் அல்ல. திரண்டு நிற்போம். நாங்கள் திரளாய் எழும்பும் போது எங்களுடைய பொருளாதார பலமும் எங்களுடைய அரசியல் பலமும் மிக உச்சம் பெறும். உச்சம் பெறும் போது இலங்கை தீவில் சிங்கள மத மக்களையும் ஒரு தரப்பாக கருதி நாங்கள் அவர்களுடன் பேரம் பேசி ஏதோ ஒரு தீர்க்கமான முடிவுக்கு எங்களால் வர முடியும். எனவே திரட்சியும் பலம் பெறுதலும் எங்களுடைய தொழிலாண்மையும் எங்களுடைய மூலதனமும் எங்களுடைய தொழில் முயற்சிகளும் விரிவடைந்து நாங்கள் ஒரு ஆளுமை மிக்க சமூகமாக இந்த தேசத்தில் பங்களிப்பதும் எங்களுக்கு முதன்மையாக இருக்கின்றது. எனவே அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் நாங்கள் இன்று பேசுகின்றோம், உங்களை கேட்கின்றோம். செப்டம்பர் 21ஆம் தேதி தயவு செய்து இந்த பொது வேட்பாளர் அவர் குறியீடு மட்டும்தான். அவர் அதுக்கு பிறகு அங்கால வந்து ஒன்றுமே செய்ய மாட்டார், அவர் போயிடுவார். ஆனால் அவரோட நிற்கிற நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, வாக்களிக்கிற நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் அடுத்த கட்டத்தை தீர்மானிப்போம். எவ்வாறு ஒன்றாக திரட்சியாய் திரள்வோம், பலம் பெறுவோம், நாட்டில் ஒரு பங்குதாரராக, ஒரு பலமான தேசிய இனமாக, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சிங்கள மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலம் வாய்ந்த தேசிய இனமாக நாங்கள் மாறி எங்களை முன்னிலைப்படுத்துவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.